ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். சிம்பிளாக எப்படி எல்இடி செய்யலான்னு பார்க்கலாம். உலக்க உரல் ராகி ரொட்டி இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம் உறவுகளே. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
நம்ம எல்இடி செய்யலாம் உறவுகளே. அதுக்கு எள்ளை நல்லா கழுகி மண் கல் இல்லாமல் அரித்து காய வச்சு எடுத்துக்கிட்ட உறவுகளே. இப்போ காய வச்சு எடுத்த எள்ளை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரலும் வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து பாருங்கள், சவுண்டு வருது, சட சட சடன்னு பொரியுதா? அந்த அளவுக்கு மாதிரி பொரிஞ்சால் போதும் உறவுகளே. பொரிஞ்சு நல்லா வாசம் வரும். கையில் நுணுக்கி மூந்து பார்த்தா அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். எள்ளை வறுத்து வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா வந்து கடலை, நிலக்கடலை கொஞ்சம் எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம் உறவுகளே. இப்போ வந்து சூடு ஆறட்டும். ரெண்டுமே நிலக்கடலையும் எள்ளும் நல்லா சூ சூடு ஆறட்டும் உறவுகளே. கடலப்பருப்பை வந்து இந்த மாதிரி கடலையை வந்து நல்லா தோல் வர அளவுக்கு எடுத்துக்கலாம் உறவுகளே. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு கசனம் பனவெல்லம் சேர்த்துக்கலாம் உறவுகளே. பனவெல்லம் தான் பாருங்கள், கருப்பட்டின்னு சொல்லுவீங்களா, நாங்கள் பனவெல்லம்னு சொல்லுவோம். இதை உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த எல்இடிக்கு வந்து ஓ இந்த ஆரிய ரொட்டி வந்து சேர்க்கல உறவுகளே. ஈஸியாக எப்படி செய்யறது அப்படின்ற மாதிரி ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிட போகிறோம். போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு உறவுகளே. நிலக்கடலையை ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கொர என்ன ஒரு எப்படி வெடிச்சுதில்ல பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்கணும், கொர கொரன்னு அரைச்சாவே போதும். வந்து எள்ளையே அரைச்சாச்சு உறவுகளே, கொட்டிக்கலாம். நல்லா தட்டுப்பட்டு கீழே கொட்டிவிடாத. ஆ போதும், அவ்வளோதான். அப்படியே எள்ளு மாவு வாசம் அவ்வளோ வாசம் வருங்களே, செமையாக வாசமாக இருக்குது. எள்ளையுமே ரொம்ப நைஸாக இருக்காது, மீடியமாக கொர கொர கொரன்னு தான் அரைச்சிக்கிறேன். இது ரெண்டையும் கலக்கி விட்டுக்கலாம் உறவுகளே. ரெண்டு மாவையும் நல்லா கலக்கி விட்டாச்சு உறவுகளே. இப்போ வந்து இனிப்புக்காக நம்ம நசுக்கி வச்ச பனை வெல்லம் போட்டு கலக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம் உறவுகளே. கச்சிதமாக போடலாம். நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்ததும் அப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். பனை வெல்லம் தான் உறவுகளே இதுக்கு எடுத்த கை. எல்லா சத்துமே ஒன்று சேர்ந்தால் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தா. இப்போ கலக்கலாம் உறவுகளே, நல்லா கலக்கணுமா. அது பாவு ஊறி காய்ச்சாச்சு உறவுகளே. இந்த மாவுலேயுமே பனை வெல்லம் போட்டிருக்குது. இருந்தாலும் நம்ம பாவு காய்ச்சி ஊற்றினா தான் உருண்டை பிடிக்க முடியும். பாவு வந்து இதுக்கு பதம்லாம் இல்லை, தண்ணியாட்டம் இருந்தாவே நல்லா தான் இருக்கும் உறவுகளே. கட் ரொம்ப கல்லாட்டம் காய்ச்சிட்டிங்கன்னா இதுன்னு முடியாது. அது வந்து கல்கோனா மாதிரி கடக்கு முடக்குன்னு ஆயிரும். அரை சும்மா லேசாக ஒரு கொதி வந்ததுமே எடுத்து ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு எள்ளுருண்டை பிடிக்குன்னு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சாச்சு உறவுகளே. ஏன்னா அப்போ தான் தம்பிங்க சாப்பிட்றதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாகவே நல்லா சத்தானதாக வரும். இதில் எதுவுமே கெமிக்கல் இல்லை. நம்ம வெல்லம் கூட வந்து பனை வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து என்ன உருண்டைன்னு பார்த்தீங்கன்னா இது பிள்ளையாருக்கு பெரிய உருண்டை உறவுகளே. யார் யாருக்கு எல்இடி பிடிக்கும்னு மறக்காத கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சத்தான உணவுகளை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணிவிட்டு மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் உறவுகளே. வாங்க சாப்பிட்லாம். இந்தாங்க தரேன் வாங்க, உங்களுக்கு பெரிய உருண்டை. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் கடைசியாக எப்போ எள்ளுடி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு மறக்காத சொல்லுங்கள் உறவுகளே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே.